Copycat investing, அடுத்தவர் போர்ட்ஃபோலியோ காப்பி அடித்து நாம் பங்குகளில் வெற்றியடைய முடியாது. ஒவ்வொருவருக்கும் investment goals, risk appetite, time frame என உண்டு. ஒரு நிறுவனத்தின் பெயரை ஒரு பிரபலம் வெளியில் சொல்வதால் மட்டும் நீங்கள் வாங்கினால் அந்த ட்ரேடில் லாபம் பெறலாம். ஆனால் அதை நீண்டகால சொத்தாக மாற்றுவது இயலாதது. அதை அவரது Weightage என்ன, எத்தனை வருடம் காத்திருக்க திட்டமிட்டுள்ளார், என்ன விலையில் வாங்கினார், என்ன Weightage கொடுத்தார், என்ன விலையில் Average செய்தார், எந்த சமயத்தில் Rebalance செய்தார் என தெரியாமல் அந்த பங்கை வாங்கி உங்களது Portfolio-வில் நிர்வகிப்பது, அதே லாபம் பெறுவது மிகவும் கடினம். 3 மாதம் டைம் ஃப்ரேம் உள்ளவர் வாங்கும் பங்கும் 3 வருடம் டைம் ஃப்ரேம் உள்ளவர் வாங்கும் பங்கும் வேறு வேறாக இருக்கும். ஒவ்வொருவருடைய ரிஸ்க் டாலரன்ஸ் வேறு வேறாக இருக்கும். ஒருவர் 5% விலை சரிவை மட்டுமே தாங்குவார், மற்றொருவர் 20% தாங்குவார். நிறுவனம் தெரிந்தாலும் Weightage என்று ஒன்று உள்ளது. ஒருவர் தன் Portfolio-வில் ஒரு நிறுவனம் வாங்கி மாற்றுத்துறைக்கு எவ்வளவு Weightage கொடுக்கிறார் என்பதை பொறுத்துதான் அவருடைய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன்ஸ் அமையும். வாங்கும்போது ஒரு Weightage கொடுத்து வாங்கினாலும் macro economic trends, sectorial headwinds, tailwinds, company performance பொறுத்து தேவைப்படும் போது மாற்றியமைக்க வேண்டும். இவை அனைத்தும் கருத்தில் கொண்டே போர்ட்ஃபோலியோ உருவாக்கி நிர்வகிக்க வேண்டும். அடுத்தவர் போர்ட்ஃபோலியோ காப்பி செய்வதும் கடினம், நிர்வகிப்பதும் கடினம். மேலும் விவரங்களுக்கு எங்களது செபி பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.